Welcome to Roli studio. நான் உங்களோட ரோலி. அண்ட் இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆமாம் எக்ஸலண்ட்டான ஒரு கிறிஸ்டல் ப்ரூச்சர், அதுவும் பயங்கர பிரான்ச்சிங்கோட ஸ்லீவ் வந்து ஒரு சூப்பர்ப் ஐடியா வந்து போட்டிருக்கேன். அதை எப்படி பண்ணுறதுன்னு ரொம்ப ஈஸியாக கற்றுக்க போகிறீங்க. அண்ட் நீங்கள் பண்ணவும் போகிறீங்க. கையில் எல்லார்கிட்டவும் கிட்டும் இருக்குது, சூப்பராக பண்ணிடலாம் வாங்க. அண்ட் இது வந்து Banaras saree and original Banarasi and beautiful orange கலரில் ஒரு மெரூன், ஃபஸ்ட் கிளாஸ் மெரூன், அது கூட ரெகுலர் மெரூன் இல்லை. அதில் வந்து முந்தானி ஃபுல்லாக அது பனாரசிக்கான ஒரு அழகோடு இருக்க ட்ரெடிஷ்னல் சாரீ. அண்ட் இந்த blouse வந்து மெரூனில் கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் நம்ம கிறிஸ்டல்ஸ் கொஞ்சம் யூஸ் பண்ண போகிறோம். சாரியோட கலரில் குட்டி ஆரஞ்சு கிறிஸ்டல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த ட்ராப் பீட்ஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸ்பெரிக்கல் பீடும் இருக்குது என்கிட்ட, அதுவும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் எப்படி ஃப்ளோவில் போதோ அந்த மெட்டீரியல்ஸ் வச்சு நம்ம பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் இருக்குது என்கிட்ட, கிறிஸ்டல் ஃப்ளவர். அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற அந்த வயர் இருக்குது, ஸ்ட்ரிங் எப்போ யூஸ் பண்ணுறது, அதை வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி ஏற்கனவே பண்ணியிருக்கோம். கிறிஸ்டலில் ட்ராப்ஸ் வச்சு முறுக்கியிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி பேர்ல் வச்சு முறுக்கி நான் உங்களுக்கு ஒரு டிசைன் சொல்லியிருக்கேன், அதுவும் ரொம்ப அழகாக வந்தது. இப்போ வந்து ஒரு குட்டி டெக்னிக் யூஸ் பண்ண போகிறோம். இந்த குட்டி குட்டி பேர்ல்ஸ் இருக்கு இல்லையா, பேர்ல்ஸும் வைக்கலாம் நீங்கள், ப்ளஸ் இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸும் வைக்கலாம். நாலு கிறிஸ்டலை கோர்த்து இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வரும். இது வந்து நம்ம அந்த செயினோட நம்ம லிங்க் பண்ணிகிட்டே போயிட்டே இருப்போம் இல்லையா, அந்த மாதிரில இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மாதிரி ஆட் பண்ணி நான் ஒயிட் கிறிஸ்டல்ஸில் கொஞ்சம் பீசஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஸ்ட்ரிங் எடுத்தோம்னா அழகாக இந்த மாதிரி வந்து பண்ணிடலாம். அந்த மூணுத்தையும் வந்து ஒன்றா அட்டாச் பண்ணி ட்விஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அந்த ஒரு சர்க்கிள் பண்ணுறது நான் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். அந்த மாதிரி நம்ம நிறைய மல்டிபிள் இன்னும் பழைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், அதில் இந்த மாதிரி பஞ்சாக எப்படி பண்ணுறதுன்னு நிறையாவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அந்த குட்டி பீசஸில் வந்து ஒரு செவன் பீசஸ் பண்ணிங்கன்னா ஒரு பிக்சர் நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் கலெக்டிவாக போட்டு ட்விஸ்ட் பண்ண போகிறோம். என்ன பேட்டர்னில் வேணுமோ அந்த பொசிஷனில் வச்சு ட்விஸ்ட் பண்ண போகிறோம். இது பயங்கர யூசர் ஃப்ரெண்ட்லி அந்த ஸ்ட்ரிங்கு. அதனால் நம்ம என்ன சொல்கிறோமோ கேட்கும். அதை நம்ம ட்விஸ்ட் பண்ணி பண்ணி இப்படி திருப்பி வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆங்கிள் மாற்றணுன்னா மாற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ இப்போ நான் ஃபஸ்ட்டு பண்ண பீஸையும் செக் ஃபஸ்ட்டில் த்ரீ பீசஸ் வச்சு பண்ணியிருந்தேன், இதில் ஃபோர் பீசஸ் வச்சு பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதையும் இதையும் ஆட் பண்ணி திருப்பி அது ரெண்டுத்தையும் ட்விஸ்ட் பண்ணி விடுறேன், அவ்வளோதான். ஸோ ஒரு சூப்பர்பான ஒரு ட்ரீ மாதிரி நமக்கு ஃபீல் கிடச்சிருக்கு பாருங்கள். எல்லாம் நம்ம கையால் நம்மக்கிட்ட இருக்க மெட்டீரியல் வச்சு நம்ம பண்ணுற விஷயந்தான் இது. கம்ப்ளீட்டாக இது அப்படியே பேர்லில் கொண்டு வரலாம். நீங்கள் பேர்ல் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் ரேஞ்சு. இது கிறிஸ்டல்ஸ் வந்து கொஞ்சம் கூட தான், அதுவும் இது கிளாஸ் கிறிஸ்டல்ஸ் கொஞ்சம் கூட இருக்கும். அதுக்கப்புறம் சென்டர் பார்ட் வந்து கொஞ்சம் காலியாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதையும் ஃபில் பண்ணலாம். நம்ம வந்து த்ரீ டியில் தானே பண்ணுறோம், அதனால எம்போஸாக கொடுக்க கொடுக்க டிசைன் அழகாக வரும். ஸோ அந்த பீஸையும் வச்சு நல்லா ட்விஸ்ட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு நடுவில் ஸ்டெபிலிட்டி வேணும்னா ஜரி த்ரெட் வச்சு அங்கங்கங்கே நாட் போட்டுக்கலாம். எங்கெங்கெல்லாம் ஜாயின் பண்ணி நாட் பண்ணுமோ போட்டுக்கலாம். பட் இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, அழகாக. ஏன்னா அது பிடிக்கும் போது எனக்கு தெரியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒன்றும் ஆகாதுன்னு. அண்ட் இந்த முறை நம்ம detachable ப்ரூச்சர் சொல்லி தரப்போகிறோம். இதை வந்து அப்படியே வச்சு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ண போகிறதில்ல. வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துடலாம். அதை வாஷ் பண்ணும் போது எடுத்து வேறு சாரிக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பேட்டர்னில் சொல்லித்தரப்போகிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஸ்ட்ரிங்ஸில் வந்து மூணு வெரைட்டி வருது மார்க்கெட்டில். ஒன்று வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும், இந்த மாதிரி குட்டி குட்டியெல்லாம் சுற்றி விடணும்னா இந்த மெலிசாக இருக்கிறதும், அடுத்த எம்எம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீஸு. இதுதான் நான் உங்களுக்கு கிட்டோடு அனுப்பியிருக்கிறது. இது வந்து மோர் ஃப்ரெண்ட்லி, சின்ன சைஸ் யூஸ் பண்ணுற வேலையும் பண்ணிக்கலாம், பெரிய திக்காக இருக்கிற ஆர்ட் பண்ணுற வேலையும் பண்ணிக்கலாம். அதனால் நான் உங்களுக்கு அது ப்ரிஃபர் பண்ணினேன், அந்த திக்னஸில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. இது வந்து ரொம்ப திக்காக இருக்கிறது. அதில் வந்து நான் அந்த உங்களுக்கெல்லாம் அனுப்பினேன்னு சொன்னேன் இல்லையா, சென்டர் சைஸில் இருக்கே, அதை எடுத்துக்கிட்டு நல்லா வந்து மடக்கி ஒரு ஸ்கெலட்டான் பேக்ரவுண்ட் வந்து இதுக்கு ரெடி பண்ணுறேன். நம்ம எலும்பு இருக்கும் இல்லையா, பேக் போன் மாதிரி, ஸ்கெலட்டல் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ட்ரீ மாதிரியே ஒன்று மடித்து மடித்து ஒன்று ஸ்கெலட்டான் பண்ணுறேன். இது வந்து ரிமூவல் ப்ரீச்சருக்காக. நீங்கள் ரிமூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு பண்ணின ட்ரீ அப்படியே வச்சு ப்ளவுஸில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் வந்து பின் மாதிரி போட்டு வேணும்னா நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், வேணாங்கும் போது எடுத்துடலாம். வாஷ் பண்ணும் போதோ இல்லை வேறு சாரீக்கு யூஸ் பண்ணிக்கும் போதோ எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பண்ண போகிறேன். இப்போ நம்ம பண்ண ஸ்கெலட்டான் பண்ணோம் இல்லையா, பேக்ரவுண்டில் வைக்கிறதுக்கு ஒன்று, அதுவும் ஏற்கனவே பண்ணி இந்த ட்ரீயையும் நல்லா இந்த ஜரி த்ரெட் வச்சு டைட் பண்ணி அங்கங்கே கட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா அங்கே சாரீ வந்து ஆரஞ்சு கலர் இல்லையா, அதனால் கொஞ்சம் அதில் ஆரஞ்சு டச் கொடுக்கலாமேன்னு ஆரஞ்சு கிறிஸ்டல்ஸை எடுத்து அங்கங்கே எனக்கு தோன்ற மாதிரி இடத்துல அழகாக அந்த மரத்தில் அந்த பழம்லாம் வந்திருக்கும் இல்லையா, ஃப்ளவர்ஸ் இருக்கும், ஃப்ரூட்ஸ் இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃபீல். அது கிறிஸ்டலில் இருக்கும் போது எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஆஹா, கண்ணை பறிக்குது நிஜமாகவே. கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணுவீங்கன்னு தெரியும். ஏன்னா அந்த ஒர்க்கும் அந்த இருக்க மெட்டீரியல், அது வந்திருக்க ஸ்ட்ரக்சர்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது கண்ணுக்கு. அண்ட் கண்டிப்பாக உங்களால் முடியும். உங்கள் லைஃப்பும் இந்த கிறிஸ்டல் எப்படி ஜக ஜக ஜகன்னு இருக்கோ அந்த மாதிரி ஜெகஜோதியாக இருக்க போது இன்றைக்கி டைப் பண்ணுங்கள், என்னோடய லைஃப் ரொம்ப பிரகாசமாக இருக்குது அப்படின்னு ட்ரை டைப் பண்ணுறீங்க. Because எல்லாருமே நம்ம கிஃப்டட் பீப்புள். அதை வந்து நம்ம அப்பப்போ அஃபர்ம் பண்ணி நம்ம சொல்லிக்கிட்டோன்னா அது நடந்துக்கிட்டே இருக்கும், அப்படியே இருக்கும். இப்போ என்ன வேலை பண்ணேன்னு தெரியுதுங்களா? ஸ்டோரி சொல்கிறதுக்குள்ளே ஒரு நம்ம பைப்பிங் கொடுத்தோம் இல்லையா, ரிப்பன், அதை எடுத்து அந்த ட்ரீயில் அழகாக சுற்றிட்டு அடியில் கம் போட்டு பேஸ்ட் பண்ணி மேலே ஸ்டிச் பண்ணிட்டேன். அழகாக ஃப்யூஸ் பண்ணி மடித்து சுற்றி அப்படியே போகிறீங்க, ரிவைண்ட் பண்ணுறீங்க, இன்னொரு முறை பார்க்குறீங்க. ஓகே, அண்ட் இப்போ நம்ம பண்ணது எவ்வளோ ஃப்ளெக்சிபிள் பாருங்கள். அந்த ராடு பயங்கர கம்ஃபர்டபுள் ப்ரூச்சர் இந்த டைப்பு. அதை ட்ரீயை நீங்கள் எப்படி வேணுமோ அந்த மாதிரி பார்க்கெல்லாம் மடிச்சிக்கலாம், அந்த லீவ்ஸு மாதிரி விரித்து வச்சுக்கலாம், கொஞ்சம் பொசிஷன் மாற்றலாம், அந்த மாதிரிலாம் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒரு ட்ரீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்லீவில் அந்த ட்ரீ எங்கே வைக்க போகிறோமோ வச்சுட்டு அதை சுற்றி கொஞ்சம் சீக்வன்ஸ் அரேஞ்ச் பண்ணுறேன். அப்போ தான் வந்து ஃபில்டாக நல்லாயிருக்கும். Because saree is very grand.
நல்ல ஒரு மேரேஜுக்கு அட்டென்ட் பண்ணுற மாதிரி சாரீ அது. ஸோ அதுக்கு இந்த சப்போர்ட்டிங் சீக்வன்ஸ் இருந்தால் எப்போவுமே அழகாக இருக்கும். என்ன பண்ணுறோன்னா சீக்வன்ஸ்லாம் தச்சு டைட்டாக வந்தாச்சு. இப்போ அந்த ட்ரீயை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் ப்ரூச்சர் பின்னுன்னு கடையில் விற்கிது. அந்த பின்னை வாங்கி ட்ரீ கூட அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு டூ பிளேசஸில் அந்த பின் மட்டும் பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். பட் நான் என்ன பிளான் பண்ணேன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் பிளேசஸில் நம்ம அந்த ஜரி த்ரெட் வச்சு அங்கங்கே ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இன்னும் கம்ஃபர்டபுள். எப்படியும் இந்த சாரீஸ் எல்லாம் வந்து நம்ம ஒரு ரொம்ப ரேராக தான் கட்டுவோம். த்ரீ மந்த்ஸ் ஆகும் ஒரு முறை கட்டினீங்கன்னா இன்னொரு முறை கட்டுறதுக்கு. ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் அந்த ஃபைவ் ஸ்டிச்சஸை போட்டு அதை அப்படியே வச்சிடலாம். இல்லை மெட்டீரியல்ஸ் மட்டும் தனியாக வச்சுக்கலாம். Because வேறு எந்த சாரீக்காவது வேணும்னாலும் நம்ம இதை பண்ணிக்க முடியும். ஸோ சப்போர்ட்டிங்காக கூட இப்போ நான் ஸ்டிச்சஸ் போடுறேன் பாருங்கள். கரெக்டாக ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் பிளேசஸ் தான், எண்ட் டு எண்டு மட்டும்தான் போட்டேன். கூட சப்போர்ட்டிங்க்கு ரெண்டு குட்டி ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கேன் அதில். இப்போ ஃப்ரண்ட் நெக் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு கொஞ்சம் பெரிய பேர்ல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பேக்கில் வந்து இந்த பெரிய பேர்லும் சின்ன பேர்ல் சேர்த்து கிறிஸ்டலும் சேர்த்து பண்ண போகிறேன் அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு. ஸோ ஃப்ரண்ட்டுக்கு இந்த ஸ்பெரிக்கலில் இந்த கிறிஸ்டல்ஸ் எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ஃப்ளவர் நடுவில் சப்போர்ட்டிங்க்கு வச்சு அதில் இந்த ஆரஞ்சு பேர்ல் வச்சு தைச்சோன்னா இதை விட வாவா என்ன வேணும் ப்ரூச்சிங்க்கு, எக்ஸலண்ட்டாக இருக்குது. இது பாருங்கள், லவ்லி பீஸ். உக்காந்து பொறுமையாக குட்டி கிறிஸ்டல் பெரிய கிறிஸ்டல் ஒன்று மாற்றி ஒன்று இருக்குது பாருங்கள். ஒரு சின்னது அப்புறம் ஒரு பெருசு, அதுக்கப்புறம் குட்டி, திருப்பியும் அந்த பெரிய கிறிஸ்டல் வச்சு பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி சின்னது பெருசுன்னு வச்சு லாங்காக நெக்குக்கு அப்படியே அழகாக டேர்ன் ஆகுற மாதிரி பண்ணியாச்சு. அண்ட் நெக்குக்கு பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ப பனாரசி டிஷ்யூவே வருது இல்லையா, அதில் பைப்பிங் கொடுத்து எடுத்துக்கோங்க. என்னம்மா இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக முடியும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த கிறிஸ்டல் பார்க்கும்போது டைப் பண்ணுறீங்க, என்னோடய ஃப்யூச்சர் ப்ரெசன்ட் எல்லாமே இந்த கிறிஸ்டல்ஸ் மாதிரி ரொம்ப பிரகாசமாக இருக்குதுன்னு அடிக்கிறீங்க, அதை ஃபீலும் பண்ணுறீங்க. அந்த தாட் வந்து பயங்கர பிரகாசமாக உங்களோட லைஃப்பை எடுத்துக்கிட்டு போகும். அண்ட் இது ஃபினிஷ் லுக். ஸ்லீவ் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம யூஸ் பண்ண அந்த கிறிஸ்டல் ஃப்ளவர்ஸும் கிறிஸ்டல் மெட்டீரியல்ஸும் குட்டி அண்ட் then பெரிய கிறிஸ்டல் எல்லாமும் சேர்த்து அந்த சாரியோட கலருக்கும் அந்த முந்தானியில் இருக்க கலர் அந்த பனாரசி ஜரியோட கலருக்கு இதை விட ஆப்டாக இந்த சாரீக்கும் இந்த ப்ளவுஸுக்கும் டிசைன் கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு இருக்குது. அப்படியே பவழமல்லி பூத்துருக்கா மாதிரி இருக்குது எனக்கு. அதை விட நீங்கள் இது வந்து எந்த சில்க் சாரீக்கு போட்டிங்கனாலும் அழகாக இருக்கும். Let it be copper zari or gold zari, whatever. This is a Banarasi silver zari, whatever, this crystal will do its magic. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் நேரம் பார்த்து ரசிங்க எப்படி இருக்குது. சுற்றி சுற்றி கேமரா எடுத்தோம் நாங்கள். Because அது அவ்வளோ அழகாக இருந்தது. ஒரு ஒரு ஆங்கிளில் போகும்போது ஒரு ஒரு கிளிட்டர் ஆகுதா எடுத்துகிட்டே இருந்தோம். கேமரா ஆஃப் பண்ண மனசே வரல. அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட ஒரு டிசைன் வந்தது. எப்படி இருக்குது பாருங்கள். அண்ட் இதுலேயே நீங்கள் ஹேர் அக்சசரியும் இதே மாதிரி பண்ணிக்கலாம். Thanks for வாட்சிங் ஆல் my videos. Bye.